அனைவருக்கும் வணக்கம். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட், என்னென்ன வியாதியை கண்டுபிடிக்க பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா daily loss of iron அப்படிங்கிற ஒரு டாபிக்கை பத்தி பார்க்க போகிறோம். இந்த டாபிக்கோட முடிவில் இரும்பு சத்தின் தேவை பற்றிய என் வரிகள் என்ற தலைப்புல சில வரிகளையும் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரத்தம் நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே உள்ள வாங்க. இந்த டாபிக்கை பத்தி நம்ம பேசலாம். இப்ப அயனுங்கும் போது இரும்பு சத்து அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் பாத்தீங்கன்னா daily loss of iron அப்படிங்கும்போது அனுதினம் நம்ம உடம்புல இருந்து எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் அயன் வந்து லாஸ் ஆகுது அப்படிங்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அயனுங்கும் போது நம்ம உடம்புல வந்து ஒரு ஹியூமன் அடல்ட் பாடியில 4 கிராம் அளவுக்கு டோட்டலான அயன் காணப்படுகிறது. இந்த அயன் வந்து பாத்தீங்கன்னா மினரல்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸுக்கு அண்டர்ல வரக்கூடியதான் இந்த அயன். இந்த அயனை பொறுத்த அளவுல ஹீமோகுளோபின்ல வந்து 65 to 68% வரைக்கும் ஹீமோகுளோபின் தான் இதை பைண்ட் பண்ணி வச்சிருக்குது. இந்த ஹீமோகுளோபின் நம்ம உடம்புல வந்து எல்லா பாகங்களுக்கும் சப்ளை பண்ணுது. மீதம் இருக்கிற பர்சன்டேஜ் அயன் வந்து பாடியில அந்தந்த குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இது வந்து ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் மூலமா நம்ம வந்து எவ்வளவு அயன் நம்ம பாடியில இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன கால்குலேஷன் மூலமாகவே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். இந்த 1 கிராம் ஆஃப் ஹீமோகுளோபின்ல 3.34 மில்லி கிராம் ஆஃப் அயன் வந்து காணப்படுது. இந்த எல்லாருக்குமே பொதுவா ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி இந்த அயன் வந்து அனைவருக்குமே வந்து ஒரு 1 மில்லி கிராம் அளவுக்கு டெய்லி மோஷன்ல வந்து வெளியேற்றப்படுகிறது. இந்த அயன் வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து டைஜஸ்ட் ஆகி நம்ம உடம்புக்கு வந்து இது உட்கிரகிக்கப்படுகிறது. இதுல இருந்து வேஸ்ட் வந்து அயன் ஒரு 1 மில்லி கிராம் அளவுக்கு வெளியேற்றப்படுகிறது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான ஒரு நார்மல் ப்ராசஸ். ஆனா இதுல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பல்க் அமௌண்ட் ஆஃப் அயன் வந்து லாஸ் ஆகப்படுகிறது. இது எந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மென்ஸ்ட்ரேஷன் பீரியட்ல வந்து பல்க் அமௌண்ட் ஆஃப் அயன் வந்து லாஸ் ஆக்கப்படுகிறது. அதனாலதான் பெண்கள் வந்து அதிகமா அயன் கண்டென்ட் அதிகமா நம்ம உணவுல சேர்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஹீமோகுளோபின் ஆரோக்கியமான வேல்யூல இருந்துச்சுன்னா, நார்மல் வேல்யூல இருந்துச்சுன்னா இந்த அயனும் வந்து நமக்கு நார்மல் வேல்யூவிலே காணப்படும். அப்போ இந்த அயன் வந்து நமக்கு பைண்டிங் கெப்பாசிட்டி கூட கரெக்டாகவே இருக்கும். இப்போ சில ஹீமோகுளோபின் கம்மியான இவங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணும்போது அவங்கள்ட்ட நிறைய சிம்டம்ஸ் கேட்பாங்க. இவங்க வந்து இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலை சுத்தல் இருக்கும், கண்ணு வந்து வெளிறிட்டு இருக்கும், நகங்கள் வெளிறிட்டு இருக்கும், இப்படி வந்து நிறைய சிம்டம்ஸ் வந்து சொல்லுவாங்க. டயர்டா இருக்கும். திரும்ப வந்து இதுல முக்கியமான ஒரு சிம்டம்ஸ் சொல்லுவாங்க, நடக்கும்போது ரொம்ப மூச்சு வாங்குது, இறைக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஹீமோகுளோபின் வந்து கம்மியா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த ஆக்சிஜனை பைண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கூட கம்மியாகத்தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 1 கிராம் ஆஃப் ஹீமோகுளோபின்ல பாத்தீங்கன்னா 1.34 ml of O2, அதாவது ஆக்சிஜனை பைண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு. அப்போது இந்த ஹீமோகுளோபின் கம்மியா இருந்துச்சுன்னா இந்த ஆக்சிஜனை பைண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கூட நமக்கு கம்மியா தான் இருக்கும். அப்போ வந்து இந்த நமக்கு வந்து மூச்சு வாங்குதல் அதிகமாகவே காணப்படும். இப்படி வந்து ஹீமோகுளோபின் ஆரோக்கியமா இருக்கணும்னா நமக்கு வந்து அயன் கண்டென்ட் வந்து சாப்பாட்டுல அதிகமா சேர்த்து கொள்ளணும். இது வந்து கீரை வகைகள், உலர் பழங்கள், ஆட்டு ஈரல், இப்படிப்பட்ட உணவு வகைகள்ல பாத்தீங்கன்னா அயன் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. அதனால வந்து அனீமியா என்கிற ஒரு கண்டிஷனை வந்து நம்ம ஏற்படுத்தி விடாதபடிக்கு இந்த அயன் கண்டென்ட் அதிகமுள்ள உணவுகளை சேர்க்கணும். இப்போ இதுல வந்து daily loss of iron வந்து என்னென்ன விகிதத்துல போகுது அப்படிங்கறது ஒரு கால்குலேஷன் படி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த கால்குலேஷன் படியே நமக்கு சிம்பிளா எவ்வளவு அயன் நம்ம உடம்புல இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த கால்குலேஷனை பத்தி பார்ப்போம் வாங்க. இப்ப தொடர்ந்து பார்ப்போம் வாங்க.
இதில் நம்ம ஃபஸ்ட்டில் வந்து importance of அயனை பற்றி பார்க்க போகிறோம். Iron is important for the formation of haemoglobin, myoglobin, cytochrome, cytochrome oxidase, peroxidase and catalase. இப்படி வந்து அயன் ஹீமோகுளோபின் உருவாகிறதற்கும் மயோகுளோபின் உருவாகிறதற்கும் சைட்டோக்ரோம், சைட்டோக்ரோம் ஆக்சிடேஸ் இப்படிப்பட்ட சப்ஸ்டன்ஸ் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கும் மிக மிக முக்கியமான ஒரு சத்தாக காணப்படுகிறது இந்த அயன் என்கிற இரும்பு சத்து. அடுத்ததாக normal value and distribution of iron in the body. ஒரு உடம்புல எவ்வளவு நார்மல் வேல்யூவில் அயன் இருக்குது, திரும்ப வந்து எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். The total quantity of iron in the body is about 4 grams. ஒரு உடம்புல இருக்கக்கூடிய மொத்தமான அயனோட வேல்யூ 4 கிராம்ஸ் மட்டுமே. இதில் வந்து 65 to 68% இந்த ஹீமோகுளோபின், சிவப்பணுக்களில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினில் வந்து இது வந்து பைண்ட் ஆகி இருக்குது. திரும்ப 4% இந்த மசிலஸ் மயோகுளோபிலின், ஒவ்வொரு தசைகள்லையும் மயோகுளோபிலின் என்கிற ஃபார்மில் இருக்குது. இதனால தான் வந்து நம்ம எலும்பி ஆரோக்கியமாக நடக்க முடியுது. 1% இன்ட்ராசெல்லுலர் ஆக்சிடேஷன், ஒவ்வொரு செல்லோட ஒர்க்குக்கு வந்து 1% தேவைப்படுது. 0.1% இந்த பிளாஸ்மாஸ் டிரான்ஸ்ஃபர், இந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணி பகுதியில் காணப்படுது. 25 to 30% stored in the reticulo endothelial system and liver. இந்த 25 முதல் 30% வந்து ரெட்டிகுலோ எண்டோதீலியல் சிஸ்டத்துலேயும் லிவர்லேயும் வந்து ஸ்டோர் பண்ணப்படுகிறது. இது எதுக்காகனா புதிய ஹீமோகுளோபினை உற்பத்தி பண்ணுறதுக்காக லிவர்லேயும் ரெட்டிகுலோ எண்டோதீலியல் சிஸ்டத்துலேயும் வந்து ஸ்டோர் பண்ணப்படுகிறது. இதுதான் வந்து ஒரு ஹியூமன் அடல்ட் பாடியில் இருக்கக்கூடிய அயனும் அதோட டிஸ்ட்ரிபியூஷன் வேல்யூவும் இதுதான். அடுத்ததாக daily loss of iron. 1 milligram of iron is excreted everyday through faeces. அனுதினமும் 1 milligram of iron வந்து மோஷன் வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகப்படுகிறது. இது வந்து டெய்லி வெளியேற்றப்படுகிற ஒரு அயனுக்கான வேல்யூ. அடுத்ததாக பார்த்தோன்னா எப்படி வந்து இந்த அயனை வந்து நம்ம ஹீமோகுளோபினில் இருக்கிற கால்குலேஷன் படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோன்னா 1 gram of haemoglobin is equal to 3.34 milligram of iron. இப்போ ஹீமோகுளோபின்ங்கும்போது பொதுவாக 100 ml of பிளட்டுக்கு தான் வந்து ஹீமோகுளோபின் இவ்வளவு கிராம்ஸ் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 15 கிராம்ஸ் ஆஃப் ஹீமோகுளோபின் ஒருவருக்கு இருந்துச்சுன்னா 15 into 3.34 அதை வந்து கால்குலேஷன் பண்ணிக்கணும். இதில் கிடைக்கக்கூடிய வேல்யூ, அதாவது 50ங்கிறது ஃபைனல் வேல்யூ. இந்த வேல்யூ தான் ஒரு நபருக்கு வந்து இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட்டுக்கான வேல்யூ. இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பணுக்களில் ஹீமோகுளோபின் வந்து இந்த வேல்யூவில் தான் வந்து சிவப்பணுக்களில் அயனுங்கிற கண்டென்ட் வந்து இருக்கும். இதை தான் வந்து நம்ம இந்த கால்குலேஷன் மூலமாக சிம்பிளாக வந்து எவ்வளவு அயன் இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். அடுத்ததாக நம்ம இரும்பு சத்தின் தேவை பற்றிய என் வரிகள் என்ற தலைப்பில் ஒரு சில வரிகளை பார்க்க போகிறோம். இந்த வரிகளின் தலைப்பு இரும்பு சத்தின் தேவை. தேவை தேவை இரும்பு சத்து தேவை, ஓட உழைக்க இரும்பாய் நிற்க தேவை தேவை இரும்பு சத்து தேவை. கீரைகள், உலர் பழங்கள், ஆட்டு ஈரல் இவையனைத்தும் இரும்பு சத்தை வாரி வழங்கும் வள்ளல்கள். இரும்பு சத்தை சுமக்கும் வாகனமே சிவப்பணுவே, தவறாமல் உடம்பிற்கு எடுத்து செல் இரும்பு சத்தை. இவ்வளவுதாங்க இரும்பு சத்தின் தேவை பற்றிய என் வரிகள்.
இவ்வளவுதாங்க daily loss of iron பற்றியதான டாபிக். மேலும் வந்து இரும்பு சத்தின் தேவை பற்றிய என் வரிகள். இந்த வரிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் ரத்தம் நம்ம யூடியூப் சேனலோடு. இன்னும் அடுத்த ஒரு வீடியோவோடு இன்னொரு நாளில் சந்திக்க விரும்புகிறேன். அதுவரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். Okay, bye.